சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இன்றைய பதிவில் பெண்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை பற்றி கூறுகிறேன். பெண்களுக்கு ஏன் பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பதை சற்று பார்ப்போம். வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கிற்கேற்ப அழுக்கா அவா இன்னாச்சொல் இந்நான்கும் இழுக்கா என்றது அறம். அந்த பொறாமை, பேராசை போன்ற பண்புகளை அற ஒழிச்சிடணும். இன்றைய கட்டத்தில் பெண்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை அந்த பொறாமை தான் என்ற ஈகோவும் தான். ஜெலசிஸ் அண்டு ஈகோ ரெண்டுமே சேர்த்து பெரிய கொலாப்ஸில் கொண்டாந்து அவங்கள விட்டுருது. அவங்களுக்கு வரக்கூடிய வம்பு தும்பு பிரச்சனை எல்லாமே அந்த ஜெலசஸ்லையும் ஈகோலையும் தான் வருது. அவர்கள் எப்படி தன்னை சமநிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண் போட்டி போடுவது என்பது தன்னையொத்த தகுதியுடையவர்களோடு மட்டுமே போட்டியிட வேண்டும். தன்னை விட பெரிய படியில் உயர்ந்தவர்களை பார்த்து ஒருபோதும் பொறாமைப்படக்கூடாது. அவர்களோடு தன்னுடைய ஈகோவை காட்டக்கூடாது. ஒரு 12th standard மாணவி, ஒரு கல்லூரி மாணவி என்பவள் அந்த கல்லூரியில் தன்னோடு படிக்கக்கூடியவர்களை இதை மட்டுமே தான் பார்த்து பொறாமைப்படணும். அவ ஒரு பெரிய சினிமாவில் வரக்கூடிய பெரிய ஹீரோயின்ஸை பார்த்து அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க லைஃப்பில், நாம் இப்படி இருக்கமே அப்படின்னு நினைக்கிறதோ, தன்னை விட பெரிய மெத்த படித்தவங்க, பெரிய அனுபவசாலிகள், தன்னை விட பெரிய வசதியாக உள்ளவங்க, அவங்களையெல்லாம் பார்த்து பொறாமப்படுறதோ மிக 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 தவறு. தான் போட்டி போடுவது என்பது தன்னுடைய ஒத்த ஸ்டேஜில் உள்ளவங்களோட மட்டும்தான் தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதர்வைஸ் சம்பந்தம் இல்லாத ஆட்களோட போய் அவங்க போட்டி போடுறது, அவங்கள பற்றி நினச்சி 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 தன்னுடைய மனசை வீணாக்கிக்கிறது, இதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, வயிறு கொதிச்சு நிற்கிறாப்பா, வயிறு கொதிச்சு நிற்கிறாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவும் சொல்கிறாங்க. நம்மளாம் அதெல்லாம் பொய் அப்படின்னு நினைப்போம். பட் அதெல்லாம் சங்க காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அதெல்லாம் உண்மையாக இருக்குது. எப்படி அப்படின்னா, ஒருத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்க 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 இருக்க, நான் ஈகோ, நான் அப்படி இருக்கேனே, நான் இங்கே போக முடியலையே, நான் அங்கே போக முடியலையே, அவங்க அங்கே போகிறாங்களே, அவங்க அதை போட்டிருக்காங்களே, இதை வாங்குறாங்களே, அவங்க அப்படி ஆகிட்டாங்களே அப்படின்னு நினைக்க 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 பாடி உடனே உடம்பு ஹீட்டாகி, அறிவியல் ரீதியாக உடம்பு சூடாயிட்டுனா என்ன ஆகும்? எல்லா பார்ட்டுமே failure. Total all parts are, all body parts are total failure. உடம்புல உள்ள எல்லா பகுதிகளுமே ஃபெயிலியர் ஆகி உடம்பு அடி வயிறு சுட ஆரம்பிச்சிடும். அதுக்கு பேர் தான் வயிறு கொதிப்பு எடுத்து நிற்கிறா அப்படின்னு சொல்கிறது. அப்படி உடம்புல உள்ள பாடி சிஸ்டம் எல்லாம் ஹீட் ஆகிட்டு அப்படின்னா அவங்க என்ன ஆகும்? மனநலமும் பாதிக்கப்படும், உடல் நலமும் பாதிக்கப்படும், ஆகாரமும் சாப்பிட முடியாது, மற்றவங்கள்ட்ட சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் வரும். இதையெல்லாம் பெண்கள் சுத்தமாக கைவிற்ற வேண்டும். அதாவது தன்னுடைய நிலையில் அல்லாத மற்றவர்களிடம் தான் கம்பேர் பண்ணி, அதாவது கம்பேரிசன் பண்ணுறதை பற்றி எழுதியிருக்காங்க. என்னென்னா, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லாச்சிறகை விரித்தாடினார் போலும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அந்த ஒரு மயில் வந்து தோகை விரித்து சிறப்பாக ஆடுது. அப்போ மயில் ஆடுறதை பார்த்து வான்கோழி என்ன பண்ணுது அப்படின்னா, வான்கோழிக்கும் இறகு இருக்கு, மயிலினுடைய தோகையினுடைய தன்மை வேறு, வான்கோழியினுடைய இறகினுடைய தன்மை வேறு. அந்த வான்கோழி தன்னை நினைத்து கொள்ளுமாம், மயிலினுடைய தோகை போன்றுதானே நம் தோகையும் உள்ளது, நாமும் மயில் போன்று ஆடலாமே என்று நினைக்குமாம். அதற்குத்தான் காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தாடினார் போலும் என்று அறிஞர் எழுதியுள்ளார். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா, சம்பந்தம் இல்லாதவங்களோட எந்த விதமான போட்டியும் வச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை பெண்கள் வீணடித்து கொள்ளாமல் அவரவர்களுடைய தகுதியினரோடு ஒத்து பழகி அவர்களிடம் உள்ள சிறப்பம்சம் என்ன, அவர்களிடமிருந்து நாம் என்னத்தை கற்றுக்கலாம், அவங்கள்ட்டேருந்து நாம் எப்படி அவங்களை போன்று வாழலாம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு பொறாமை என்ற தீய பண்பிலிருந்து விடுபட்டு வாழ்ந்தால் அவங்களுடைய உடல் நலமும் நல்லாயிருக்கும், மனநலமும் நல்லாயிருக்கும். ஆக பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வீணாக போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், ஜலசிஸ் அண்ட் ஈகோ. அந்த இரண்டு பண்புகளையும் விட்டுட்டு பெண் பிள்ளைகள் தன்னுடைய படிப்பிலையும் தன்னுடைய வேலையிலையும் நம்ம எல்லாரோடையும் போய் போட்டி போடணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. இப்போ நமக்கு என்ன, நம்மக்கிட்ட என்ன எலிஜிபிள், what eligible, நம்மள்கிட்ட என்ன இருக்குது, what I have eligible, என்னட்ட என்ன தகுதி இருக்கோ, என்னிடம் என்ன தகுதி உள்ளதோ அந்த தகுதிக்கு தகுந்தாற் போன்று நான் வந்து வாழ கற்றுக்கணும். அது போன்று இந்த பார்க்குறவங்க, இந்த பகுதியை பார்க்குறவங்க எல்லாரும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பெண்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் பெண் பிள்ளைகள் கூடுமான வரைக்கும் வாழ்ந்துட்டால் உங்களோட லைஃப் வந்து சிறப்பாக அமைய இருக்கும். எல்லாம் அல்ல சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவர்களுக்கு இது போன்ற மனநிலையில் உள்ளவர்களை எல்லாம் அவங்கள சுத்தமாக டிலீட் பண்ணிவிட்டு தான் எப்படி நெக்ஸ்ட் ஸ்டெப் அடிய வைக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து தான் வாழணும் அப்படின்னு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். Thank you.